வணக்கம். childhood memories தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மெமரி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் ஏற்கனவே என்னோட சைல்ட்ஹுட் மெமரிஸை பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் சில விஷயங்கள் வந்து அதுக்கும் இதுக்கும் அப்படியே தொடர்பு இருக்கிறதா இருக்கும். இப்போ ஒரு தடவை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சம்மர் ஹாலிடேஸில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சம்மர் ஹாலிடேஸ்னால் ஒன்லி எங்களுக்கு போகிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய அக்கா வீடு, சென்னையில் இருக்க அக்கா வீடு. ஸோ இதே மாதிரி தான் ஒரு தடவை என்ன பண்ணியிருந்தோம், அந்த சம்மர் ஹாலிடேஸ் டைமில் நாங்கள் வந்து அக்கா வீட்டுக்கு ஒரு தடவை வந்திருக்கோம். நான், தங்கச்சி, ஆஸ் யூஷுவல் எல்லா சைல்ட்ஹுட் மெமரிஸும் சொல்கிற மாதிரி நான், தங்கச்சி, அக்கா, இந்த மாதிரி எல்லாரும் வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து திருப்பி ஊருக்கு வந்து கிளம்புறோம். அப்போ என்ன அப்படின்னா, அக்கா மாமா எல்லாரும் சேர்ந்து அக்காவோட பொண்ணு எல்லாரும் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரிட்டன் வந்து எங்கள் ஊருக்கு வரோம். அவங்களும் சேர்ந்து வராங்க எங்கள் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கல்யாணத்துக்காக நாங்கள் வந்து போகிறோம். அப்போ வந்து எங்கள் ஊர் என்ன அப்படின்னா திருச்சி. திருச்சிக்கு முன்னாடியே நாங்கள் வந்து திட்டக்குடி போகணும். ஆக்சுவலி திட்டக்குடி போகணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து தொழுதூரில் இறங்குறோம். தொழுதூரில் இறங்கிட்டு நாங்கள் வந்து திட்டக்குடி போகணும். அப்போ வந்து என்ன அப்படின்னா சம்மர் ஹாலிடேஸ் முடிச்சுட்டு கிளம்புறதுனால எங்கள் அக்கா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு நோட் புக்ஸ்லாம் தேவைப்படும் இல்லைங்களா, நிறைய நோட் புக்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதுனால சென்னையிலேருந்து அதுவும் நம்ம ஊருக்கு வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா அது ஒரு பெருமை, அவ்வளோ ஒரு நமக்கு வந்து சந்தோஷமான விஷயமா இருக்கும். அதனால கிட்டத்தட்ட ஒரு டசன் நோட்டு, ரஃப் நோட்டு மாதிரி எழுதிக்கிறதுக்கு நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சதுனால நமக்கு வந்து என்ன ஒரு வெறும் புக்ஸ் தான் தருவாங்க, நோட் புக்ஸ்லாம் அந்த டைமில் நமக்கு தந்தது கிடையாது. அப்போ வந்து எழுதி பார்க்கறதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு 12 நோட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அப்படியே ஒரு பண்டலாக வந்து கட்டி நாங்கள் வந்து அப்படியே ஹாப்பியாக ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோம். சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சு ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவோம் பார்த்தீங்களா, ட்ரெஸ் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறத விட நோட் புக் அந்த தடவை வாங்கிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் வந்து எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். அப்போ வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ எங்கள் ஊர் வந்துருச்சு, எங்களும் வந்து இறங்கிட்டோம், எங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இறங்கிட்டோம். ஆனால் ஒன்று மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் வாங்கிட்டு வந்த நோட் புக் அப்படியே நாங்கள் வந்து அந்த மேலே போட்டு வைப்போம் தெரியுங்களா, லக்கேஜ்லாம் போட்டு வைப்போம்ல, அதில் வந்து 12 நோட்டு அப்படின்றதுனால மேலே போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டை வந்து மேலே போட்டு வச்சிருந்தோம். கடைசியில் இறங்கும் போது எல்லாருமே இறங்கிட்டு எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறம் தான் ஏ எங்கள் நோட்டை காணோம், நோட்டை காணோம், ஆசை எல்லாம் போச்சு. ஆசையாக 12 நோட்டு அப்படியே அட் அ டைமில் எங்களுக்குலாம் புக்ஸ் தான் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இப்போ கூட சில நோட்டு, ரஃப் நோட்டு இந்த மாதிரி தராங்க. நீங்கள் அந்த டைமில் படித்த பிள்ளைங்களா இருந்தால், 90s பிள்ளைங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும், நோட் புக்கெலாம் நம்ம தேவைப்பட்ட மட்டும் தான் வாங்குவோம். அந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு 12 நோட்டு அட் அ டைமில் கிடைக்குது அப்படின்னும் போது எங்களுக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஐயோ, அப்போலாம் வந்து நினச்ச மாதிரி நம்மளுக்கு வந்து செல்ஃபோனோ உடனே அவங்களுக்கு டிரைவரை கான்டாக்ட் பண்ணலாம் அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. அவர் எங்களை இறக்கி விட்டுட்டு அவங்க போயிட்டே இருந்துட்டாங்க. என்ன பஸ் நம்பரு, எந்த இது எதுவுமே நோட் பண்ணல. அவங்க நேரம் திருச்சி போய் சேர்ந்துருப்பாங்க, நம்ம எங்கே போகிறது. அது இல்லாமல் நம்ம பிளான் வந்து நாங்கள் வந்து திட்டக்குடி போகணும் அப்படின்றதுனால ஃபுல்லாக அன்றைக்கி அந்த இறங்குனதுல சம்மர் ஹாலிடேஸே ஃபுல்லாகவே வந்து சேடாயிடுச்சு, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சைல்ட்ஹுட் மெமரிஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.